Song? What song? Okay. We'll try, we'll try.
காற்றோடு கை வீசி நீ பேசினால் எந்த நெஞ்சோடு புயல் வீசுதே. வயதோடும் மனதோடும் சொல்லாமலே பல எண்ணங்கள் வலை வீசுதே. காதல் வந்தாலே கண்ணோடுதான் கள்ளத்தனம் ஒன்று குடியேறுமோ. கொஞ்சம் நடித்தேனடி, கொஞ்சம் துடித்தேனடி, இந்த விளையாட்டை ரசித்தேனடி. உன் விழியாலே உன் அழகாலே என் வழி மாறும், கண் தடுமாறும். அடிது ஏதோ ஒரு புது ஏக்கம், அது வலித்தாலும் நெஞ்சம் அதை ஏற்கும். ஓ, என் காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி.